நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு சூப்பரான ட்விஸ்ட்டாக வந்து வந்திருக்கு. சாருமதி ஆவியாக வந்திருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. அந்த நகையை எடுத்துகிட்டு அதிகாரி பசுபதி வீட்டில் வந்து கையில் வந்து மாட்டி பார்க்குறாரு. இந்த நகை லூஸாக இருக்குது, அப்போனா உங்களோடது இல்லைன்னு தெள்ள தெளிவாக தெரியுது. ஆனால் அதுக்குன்னு சாருமதி இந்த வீட்டுக்கு கடைசி நேரத்தில் வந்துட்டு போனாலே இதை என்னால் நம்ப முடியலன்னு சொல்லி எதுக்காக வந்தான் நீங்களே சொல்கிறீங்களான்னு சொன்னோன்னே அவன் திடீர்னு என்ன நினச்சான்னு தெரில, கல்யாணம் வேணான்ட்டா அது எங்களுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமாக போச்சு. அதனால தான் சமாதானப்படுத்தி அப்பாவோட ஆசை கனவு எல்லாம் நீ அந்த வீட்டில் சொகுசாக வாழ்கிறத பார்க்கணும் தான், தயவு செஞ்சு ஒத்துக்கன்னு சொல்கிறேன். அச்சோச்சோ, ரெகுராம் குடும்பத்தை பழி வாங்கணும்னு மோட்டிவ்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கிற புவனேஸ்வரி நல்ல விதமாக ஒரு வாழ்க்கை வந்து கிடைக்கும்னு சொல்லி சமாதானம் பண்ணி அனுப்பிச்சி வைக்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியல. நீங்கள் நம்புறீங்களா பசுபதி, உங்கள் தங்கச்சி இது மாதிரிலாம் பேசுகிறத பார்த்தா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அந்த இடத்துல முத்துச்செல்வன் இதை பார்த்த உடனே, சார் என்ன நடந்துச்சுன்னு கேட்டீங்க, இங்கே நடந்த விஷயத்த என் தங்கச்சி வந்து சொல்கிறா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அது எல்லாம் பொய் ட்ராமான்னு சொன்னீங்கன்னா என்ன சார் பண்ணுவோம்? நீங்கள் அதிகாரியாக இருக்கீங்க, யார் மேலே வேணாலும் சந்தேகப்படலாம். ஏன் என் அண்ணன் மேலே என் மேலே சந்தேகப்படுங்க வேணான்னு சொல்ல. ஆனால் நான் சொல்கிற விஷயத்த நக்கல் அடிச்செல்லாம் பேசாதீங்க சார். அதில் உண்மை இருக்கா பொய் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வாங்கங்கிற மாதிரி உண்மை சொல்கிற மாதிரியே பேசுகிறாங்க. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குங்க. ஆனால் சில பேர் பொய் சொன்னால் ஈஸியாக நான் கண்டுபிடிச்சிருவேன். நீங்கள் சொல்கிறத பார்த்தா 1% கூட உண்மை சொல்கிறீங்கன்னு எனக்கு தோணவே இல்லை. அப்போனா பொய் தானே சொல்கிறீங்க. சரி சரி நானும் நோட் பண்ணிக்கிறேன். என்கிட்டயே வந்து விளையாட்டு காட்டுறீங்களா? இது யாருக்கு சொந்தமானதுன்னு நான் விசாரிக்கிறேன். இவ்வளோ நாளாக என்னோடய கண்ணோட்டம் யார் சாருமதி விஷயத்தில் சந்தேகப்படுறாங்களோ அவங்களோடது டேரெக்டாக வந்து மாட்டிடுவாங்கன்னு நினச்சேன். நீங்களும் ஆளுங்கள்லாம் வச்சுருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்ப, சார் நீங்கள் கொஞ்சம் சந்தேகப்படாமல் எது சரியான வழியோ அந்த பாதையில் போங்க சார், போகிறேன் கண்டிப்பாக போகிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சாருமதி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவை பார்த்து, எங்கள் அப்பா எனக்கு நல்ல விதமாக வாழ்க்கை வந்து அமைச்சு கொடுக்கணும்னு நினச்சாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் யார்கிட்டையாவது ஒருத்தர்கிட்டையாவது நான் எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன், யார்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஜானகி ரூமில் சாருமதி மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நான் செஞ்ச பாவம் தான் என்னை நிம்மதி இல்லாமல் இப்படி ஆக்கிடுச்சே, எனக்கு எவ்வளோ கவலையாக இருக்குது, எப்படியெல்லாம் வாழ்ந்துருக்க வேண்டியது, நான் இப்படி பாதியிலேயே போகிற மாதிரி ஆயிடுச்சேன்னு சொல்லி சாருமதி வந்து ஃபீல் பண்ணிவிட்டு ரெட் கலர் புடவையில் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஜானகி யதார்த்தமாக ரூம்குள்ளே வரப்ப, யாருடா இது ரெட் கலர் புடவையில் வந்து கட்டியிருக்கிறது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. யாருமா அது, மூஞ்சியே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக முடியை வச்சு கவர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது யார்? தனா, மாயா, யாருமா நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, நான் தான் பெரியம்மா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சாருமதி அவங்க முகத்தை வந்து காட்டுறாங்க. சாரு, என்னம்மா ஆச்சு, நீ உனக்காமா இப்படிப்பட்ட நிலமை அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. இது எல்லாம் கனவு இல்லை பெரியம்மா, உண்மையாக தான் உங்ககிட்ட வந்து பேசணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்போ உங்கள் முன்னாடி வந்து தோன்றியிருக்கேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் செஞ்ச தப்புனால தான் இப்படி நான் நிம்மதி இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மாயா முகத்தில் கூட எனக்கு முழிக்கிறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது பெரியம்மா. சரிம்மா, அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு, உனக்கும் இந்த விஷயத்துக்கும் யாரு காரணம்னு சொல்லுமா. நிச்சயம் நீ ஏதாவது சொன்னனா உன்னால் மட்டும்தான் அடுத்த கட்டத்தில் உங்கள் பெரியப்பாவையும் சீனுவையும் காப்பாற்ற வேண்டிய இடத்துல நீ இருக்க. கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேரும் சம்மந்தப்படவே இல்லை. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பாவை நம்பிக்கை துரோகம் செஞ்ச புவனேஸ்வரியும் பசுபதியும் தான் காரணங்கிற மாதிரி தெள்ள தெளிவாக வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல அன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக நான் மாட்டுக்கு தான் இருந்தேன். அப்போன்னு பார்த்தா அங்கேருந்து ஃபோன் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அவங்க என்னை ஏமாத்துறதுக்காக தான் வர சொல்லியிருக்காங்கன்னு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சுன்னு நடந்த விஷயத்தெல்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து சொல்லி முடிக்கிறாங்க. அச்சச்சோ, அவங்க என்ன இவ்வளோ பெரிய கேடிங்கன்னு தெரியாமல் போயிடுச்சேம்மா. இப்போ உங்கள் பெரியப்பாவை சீனுவை யாரை வேணாலும் காப்பாற்றலாம், ஆனால் உன்னை திருப்பி மீட்டெடுக்கவே முடியாது. எனக்கு கவலை இல்லை பெரியம்மா, கடைசி நேரத்தில் ஏதோ என்னால் முடிஞ்சதை நல்லது வந்து செஞ்சதாக இருக்கட்டும். நீங்கள் மாயா கிட்ட உடனே இந்த தகவலை எல்லாத்தையும் வந்து ஒன்று விடாமல் சொல்லுங்கள். ஆனால் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குமா, நீயும் என்னோட பொண்ணு மாதிரிதாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப இதுதான் உங்களோட பெரிய மனசு. ஆனால் கண்டிப்பாக இந்த விஷயத்த நீங்கள் மாயா கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஜானகியம்மா சட்டுன்னு வந்து எந்திரிக்கிறாங்க. என்னது பார்த்தா இது கனவு போலயே இல்லையே, உண்மையாக நடந்த மாதிரி தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிக்கிறப்ப ஆப்போசிட்டில் அதே ரெட் கலர் புடவையில் சாரு வந்து இருக்காங்க. பெரியம்மா, இது எல்லாம் கனவு இல்லை பெரியம்மா, உண்மைதான். இது எல்லாத்துக்கும் காரணம் பசுபதியும் புவனேஸ்வரியும் தான் பெரியம்மான்னு சொல்லி சாருமதி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் உங்ககிட்ட அப்பயே சொல்லிட்டேனே, என்னம்மா சொல்கிற, இதெல்லாம் கனவாக இருக்குமா நிஜமாக இருக்குமான்னு சொல்லி யோசிக்கிறதுக்குள்ளே ஆப்போசிட்டில் நீயே வந்து நிற்கிற. தெரிய வேண்டிய நேரத்தில் எல்லார பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். எங்கள் அப்பாவுக்கு மட்டும் இது எல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் கோவப்படுவார். நிச்சயம் அவர் உண்மையை வெளியில் கொண்டு வரத்துக்குள்ளேயே அவரும் ஏமாந்து போயிடுவாங்க. அதனால தான் யார்கிட்ட இந்த விஷயத்த சொன்னால் நல்லா இருக்குமோ அவங்கக்கிட்ட சொல்லணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் மாயா கிட்ட போய் சொல்லுங்கள், என்னால் மாயா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல முடியாது. சொல்லுங்கள் பெரியம்மா, உங்கள் குடும்பத்துக்கு ஆதரவாக நான் இனிமேட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சாருமதி பாசிட்டிவ் ரோலுக்கு வந்து போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். அது மட்டும் இல்லாமல் மாயா கிட்ட நான் சொன்னதாக சொல்லுங்கன்னு சொல்லி ரகசியமாக வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லி வைக்கிறாங்க அந்த இடத்துல. உடனே வேக வேகமாக வந்து மாயா ரூம் கதவை வந்து தட்டினோன்னே மணிக்கிட்ட வந்து ஒரு 3:30 மணிக்கிட்ட ஆகுது மிட் நைட்டு. அப்போன்னு பார்த்து கதவை திறக்கிறாங்க. என்னது இந்த நேரம்னு பார்த்து இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்கிறப்ப தனாவும் வந்து எந்திரிக்கிறாங்க. என்னம்மா ஆச்சு? நான் ஒரு விஷயத்த சொல்லுவேன், நீங்கள் நம்பணும். நான் இப்போ சாருமதியை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அம்மா கனவு கினவு கண்டியா? முதல்ல என்ன நடந்துச்சு? சாருமதியை பார்த்தீங்களா? ஆமாம். அப்போ நான் எங்கள் முன்னாடி வந்து சொல்லலையே அப்படின்னு சொல்லி தனா வந்து கேட்குறாங்க. ஏய் சும்மானு இரு, பெரியம்மா ஏதோ சொல்ல வராங்களே, சாருமதி அப்படி என்ன தான் சொன்னா? உன் மூஞ்சில் முழிக்கிறதுக்கு அவளுக்கு தகுதி இல்லாமல் போயிடுச்சான். சீனுவை வந்து கடைசி நேரத்தில் வந்து அவள் ஆசைப்பட்டது எல்லாம் தப்புன்னு அவள் உணர்ந்துட்டா. அது மட்டும் இல்லாமல் அவள் சொன்ன விஷயத்த வந்து நான் இப்போ உன்கிட்ட வந்து சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் சாருமதி ஒன்று விடாமல் என்கிட்ட சொல்லிட்டா. என்ன சொல்கிறீங்க பெரியம்மா, இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னு சொல்லுங்கன்னு சொல்லி மாயா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் ரகசியமாக வந்து ஒன்று ஒன்றா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா இதை கேட்ட உடனே அச்சச்சோ, என்னது நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ஏகப்பட்ட திருப்பங்கள்லாம் இருக்கே, நிச்சயம் இதை வச்சு நம்மளை நிரூபிக்கிறதுக்கு ஆதாரம் எதுவும் கிடையாதே, நம்ம மட்டும் ஏதாவது ஒன்று சொன்னால் கண்டிப்பாக யாரும் நம்ப மாட்டாங்களே, யார் சொன்னான்னு சொல்லி கேட்டால் சாருமதி சொன்னான்னு சொன்னால் எல்லாரும் சிரிச்சிருவாங்க. இப்போ நம்ம என்ன செய்யறது பெரியம்மா, உண்மையிலேயே சாருமதி வந்தாளா அப்படின்னு சொல்லும்போது சாருமதி என்கிட்ட சொன்னதை நீ இங்கே சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லும்போது காற்று பலமாக வந்து அடிக்குது. காற்று உசு உசுன்னு அடித்த உடனே இங்கே எதுவுமே புரியாமல் நிற்கிறாங்க. அந்த இடத்துல மாயா முன்னாடி சட்டுன்னு வந்து தோன்றுறாங்க. நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சாருமதி அத்தை கிட்ட பெரியம்மா கிட்ட சொன்ன எல்லா விஷயமும் உண்மைதான், நீ என்ன நம்பு, வேற வழி இல்லை, நீ தான் இந்த சூழ்ச்சியிலேருந்து என் குடும்பத்தையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாருமதியோட வாய்ஸ் மட்டும் கேட்குது. இதை பார்த்த உடனே என்னம்மா சாருமதியோட வாய்ஸ்லாம் கேட்குதுன்னு தனா வந்து பாட்டப்படுறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அதான் சொல்லிட்டால, இப்போ இதை வச்சு நம்மளால் என்ன செய்ய முடியும்னு யோசி மாயா. இவ்வளோ நாளாக அங்கே என்ன நடந்துச்சுங்கிற விஷயம் தெரியாமல் இருக்குது. ஆனால் இப்போ ஓரளவு சாருமதி எல்லாத்தையும் வந்து நடந்ததெல்லாம் சொல்லிட்டா அப்படின்னு சொல்கிறப்ப இதை வச்சு நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஆனால் எந்த உண்மையும் இதை வச்சு நம்மளால் நிரூபிக்க முடியாது பெரியம்மா. அதுதான் இதில் இருக்கிற மிகப்பெரிய வந்து சந்தேகமே. ஆனால் என்ன ஏதுன்னு தெரியாமல் இருந்துக்கிட்டு இருந்த எனக்கு இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு தேரியாக வந்து சொல்லிட்டால போதும், இதை வச்சு நான் நியாயம் வாங்கி தராமல் விடவே மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல செமையாக வந்து யோசிக்கிறாங்க ரெண்டு பேரும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.